ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ssavlog. இன்றைக்கு சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நெடுகளுமே வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. கடையிலேயே நின்றபடினால, தீபாவளிக்குனால கடையிலேயே நின்றபடினால ஒரே கடையில் தான் நின்று வீடியோ போடுறது. கூடுதலாக வந்து வீட்டை என்னென்னு சொல்கிறது, வேலையன்றபடியாக வீட்டையே நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை நிற்கிறோம், அண்ணாக்கள் எல்லாம் வந்து நிற்கிறோம்னா உங்களுக்கு தெரியும் தீபாவளிக்காக வந்து வேலைன்னு சொல்லி. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நல்ல வடிவாக எல்லாருமா நிற்கிறோம் தானே, வடிவாக நல்லா உரைப்பாக கூழ் காய்ச்சி குடிக்க போகிறோம். கூழ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவேசன் தான் சொன்னால் இன்றைக்கு நல்லா வடிவாக கூழ் காய்ச்சி குடிப்போம்னு பொருட்கள் எல்லாமே வந்து சுவேசன் வாங்கி கொண்டு வந்துட்டு அது எல்லாத்தையும் கழுவி துப்புராக்கி எல்லாருமே இருந்து வடிவாக கூழ் குடிப்பேன். நிறைய நாள் உண்மையாக குடிச்சு வேலையில் அது இதுன்னு சொல்லி ஓடி ஓடி கொண்டிருந்தபடினால வடிவா ஆறலாக வீட்டை நின்று இப்படி சமைச்சு சாப்பிட்டெல்லாம் என்ன சொல்கிறது, நிறைய நாட்கள், நிறைய காலம் இல்லை, நிறைய நாட்கள் இந்த வடிவாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கூழ் காய்ச்சி எல்லாருமா சேர்ந்து குடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டணும். நாங்கள் ஆசை ஆசையாக கட்டின வீடு வந்து சரிஞ்சு விழுந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்க, மழை காற்று கடும் காற்று காரணமாக எங்களுடைய, ஆனால் இது என்னன்னு இப்படி விழுந்திருக்கு எனக்கு கண்டா தெரியல சுவேசன். என்னென்ன போட்டது சரியில்லையா, இப்படி விழுறதுக்கு காரணம் என்ன? தடி ஏதோ முடிஞ்சு விழுந்தாலும் அவ்வளோ காற்றடிச்சு விழுந்தா. நாங்கள் வந்து இல்லை கடையில் நின்றபடினால வந்து பாருங்க எங்களை வீட்டு இந்த நிலைமையை பாருங்க, சூமில் போட்டு காட்டுங்க சுவேசன் எப்படி விழுந்திருக்கண்டு. நல்ல அளவு இதுக்குள்ள நாங்கள் இருக்கையில இருந்திருந்தா சரி ஹெட் நியூஸாக வந்திருக்கும். சுபேசன் சஜிதாவின் வீட்டு மழை காத்து காரணமாக இடிந்து விழுந்ததால் சரி ரெண்டு பேர் ரெண்டு வந்திருக்கும். ஓகே, இப்போ வாங்க, வாங்கி கொண்டு வந்த மீன், கனவா, இறால், நண்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வடிவாக நாங்கள் வந்து கூழ் அம்மா தான் வடிவாக காய்ச்சுவா, வடிவாக கூழ் காய்ச்சி இருந்து வடிவாக குடிப்போம் மாறுதலாக. என்ன சுபேசன்? ஓகே, வாங்க போய் கூழாக காய்ச்சுவோம். ஓகே, சுபேசன் வந்து இப்போ நண்டு, மீன், இறால், கனவா எல்லாமே வந்து வாங்கி கொண்டு வந்துட்டு ஒன்றும் பேக்குக்கு இருக்குது. இதை வந்து நாங்கள் சட்டிக்கு கொட்டுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால், கூழுக்கு தேவையான இறால். இதை வந்து வெள்ளம் துப்பராக்கணும். இப்போ அப்பா மீன் வெட்டி தாங்க. நாங்கள் வந்து
மீன் கணக்காக ரெண்டு மீன் தானே.
மீன் அப்பா டக்குன்னு மீன் சர சரன்னு வெட்டி நாங்கள் இதுகளை துப்புராக்குவோம். மீன் கணவாய் இல்லையா? நண்டு இல்லாட்டி அந்த கூலே சரி இருக்காது சுவேசன்.
நண்டு இருக்கு.
இருக்கா? நண்டு நண்டை நாங்கள் துப்புராக்கி இருக்கலாம் நம்மளோட திரும்ப. சரி, அது என்னது? ஓ இல்லை, நீங்கள் மீனை வெட்டுவீங்க தானே, அது என்னது? நண்டா?
நண்டுதான்.
ஓகே, நிறைய நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். நண்டு திருக்க
இருக்கு இல்லை.
இங்கே வீட்டையும் இல்லையா வாங்கினது?
தெரியல.
ஆ அம்மா
இருக்கும் போல இருக்கு. காய்ச்சல் இருக்கு.
நேற்று வருத்தவா திருக்க.
ஆ வந்து
ஓகே, நிறைய நண்டு.
ஐயா பாட்டாங்க ஐயா.
ரித்திக் இங்க பாருங்க நண்டை.
பாட்டா போடாமே வந்த நீங்க.
நண்டு, இறால், கனவா, மற்ற வந்து திருக்க.
சம்பளத்தை அடிக்க விடுவோம்.
ஓ செத்துட்டு செத்துட்டு இது எல்லாத்தையும் வந்து இப்போ நாங்கள் வந்து துப்புராக்குவோம். ஓகே, இப்போ வந்து சுபேஷன் வந்து நண்டை வந்து உடைச்சி போடுறார். ஓகே,
ஓ இறால் உடைக்க சொல்லுங்க.
பார்த்தீங்களா நண்டை? நானும் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சேர்ந்து க்ளீன் பண்ண போகிறோம் இறாலையும் நண்டையும். மீனை வெட்ட வேற சொல்லுங்க அம்மா, பையன் வேற சொல்லுங்க. மலை மலை இறால் இறால் கிடக்கு இஞ்சால காட்டாங்க வரேன்.
நன்றி.
ஓகே
இந்த மீனை தண்ணி
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் அந்த நண்டை க்ளீன் பண்ணுறோம். காலெல்லாம் எடுத்து இதை இப்படி தோலை கலட்டி குச்சி தோலில் கூது இந்த இந்த இதெல்லாம் எடுத்து சரியா. அதுக்கு பிறகு இந்த கால் என்ன செய்யணும்னா இப்படி உடைக்கணும். இஞ்சால காலையும் இப்படி உடைக்கணும்.
எங்க அந்த மீன் எடுத்தாங்க.
உடைச்சிட்டு இப்படி ரெண்டாக உடைச்சி போட்டோம்னா சரி. பாருங்க, இப்போ வந்து வெள்ளத்தை நாங்கள் வந்து துப்புராக்குவோம்.
அப்படி கண்ணில் பாட்டுங்க.
என்ன?
இங்கே வர ரித்திக்கு.
ஓகே, மீனை காட்டுங்க.
நீனே தடி தடு அந்த கையால உங்க கையை
கீழே வாட்டில் போட்டு
பார்த்தீங்களா?
வச்சுட்டு.
ஓகே, அவ்வளோதான், துப்புராகிட்டு வரோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து நண்டு, இறால், கனவா எல்லாத்தையுமே வந்து துப்புராக்கிட்டு வந்துட்டோம். துப்புராக்கிட்டு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டே வந்துட்டேன். தெரியும் தானே, நண்டு இறால் எல்லாம் வந்து கழுவினா மணக்குமான்னு சொல்லி. வாங்க பார்ப்போம் என்னென்ன கழுவி வச்சுக்கோன்னு சொல்லி. பாருங்க, நண்டு நல்லா நிறைய நண்டு வாங்கி வச்சிருக்கிறோம். நல்லா ஃபுல்லாக கழுவி நீட்டாக எடுத்து கொண்டு வந்தாச்சு. இங்கே வந்து கூழுக்கு மீன்
இந்த மீன் தான் கொழுவு போடுறதா?
தெரியல எனக்கு நண்டு.
ஓ, அப்படி சொல்லி தான் தருவாங்க.
ஆ சரி, இங்கெல்லாம் மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு காணவே காணாது. கூழோட டேஸ்ட்டே வந்து மரவள்ளி கிழங்கு தான். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்னும் திருப்பியும் வாங்க போயிட்டோம். அது வந்தோடனே நாங்கள் வந்து கழுவியெல்லாம் போடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய். இங்கால வந்து திருக்க வந்து நேற்று அவிச்சு வச்ச திருக்க, அவிச்சு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அவிச்சு வச்ச திருக்க. இன்றைக்கு திருக்க இல்லைன்றபடி நாங்கள் இதை போடுறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா.
அப்ப இன்றைக்கு பெரிய கூழ்.
நோ பெட்டியா கூழ் காய்ச்சி நல்லா டேஸ்ட்டாக குடிக்க போகிறோம். நான் குடிக்கிற பதில் நீங்களும் காய்ச்சி குடிப்பீங்க.
இதோட சேர்த்து
ஓகே, மற்ற வந்து இந்த இதோட சேர்த்து
முருங்கைக்கீரையும் கொஞ்சம்
போடணும். என்ன மற்ற வந்து அம்மா மற்ற எல்லாமே ஓடியல் கூழுக்கு
தேங்காய் சொட்டு.
எனக்கு நல்ல உரைப்பா வந்தா சரி.
அதான் நம்ம உரைப்பா செத்தல் உள்ளி மிளகெல்லாம் போட்டு அரைக்கிறாம்மா.
எல்லாமே சேர்த்து அரைக்கிறா.
அவங்க தான் வேலை.
உள்ளியெல்லாம் போட்டு அரைக்கிறா. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கூழ் டேஸ்ட்டே வந்து இந்த கிழங்குல வந்து அப்படி எல்லா நண்டு இறால் கனவாண்ட டேஸ்ட் எல்லாமே இதுக்குள்ள இறங்கிடும். இந்த மரவள்ளி கிழங்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு காணான்னு திருப்பி சொல்லி விட்டுருக்கோம். இவ்வளோத்துக்குமே வந்து நாங்கள் 2 கிலோ மரவள்ளி கிழங்கு போடுறோம். ஓகே, இப்போ இவ்வளோத்தையும் வந்து அம்மாங்களை அரைச்சோனை வந்து கூழை காய்ச்ச தொடங்குவோம். ஓகே, இன்றைக்கு ஒரு புடி கூழை காய்ச்சி நல்லபடியாக குடிப்போம். நான் குடிக்கிற பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே வந்து உடனே செய்து சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு என்ன சொல்றது, இன்றைக்கு ஒரு புடி என்ன மாதிரி குடிக்க போறோம்.
நீண்ட நாளுக்கு பிறகு நாங்கள் செய்கிற மாதிரி இருக்கு.
சரி, நம்ம ஒன்றுமே நாட்களுக்கு பிறகு ஒரே அங்கே இங்கே ஓடி அலைச்சல் அது இதுன்னு சொல்லி பெருசாக அந்த வீட்டில் நின்று வடிவா ஆறுதலாக சாப்பிட்றதுக்கோ இல்லாட்டி கூழ் குடிக்கிறதுக்கோ வழி இல்லாமல் இருக்கு.
ஒரு நாளுக்கு பிறகு.
இன்னைக்கு வடிவா இருந்து எல்லாருமே வந்து குடிப்பேன். ஓகே, இனி வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் கொஞ்சம் லீவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நாள் மட்டும்தான் காய்ச்சி என்னன்னு செய்தாலுமே செய்யலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் மூடி வைப்பேன். ஓகே, கூழை காய்ச்சி தொடங்கினோன்னு காட்டுறேன். ஓகே, தேவையான அதாவது கூழுக்கு தேவையான பொருட்கள் அவ்வளோத்தையுமே வந்து வெட்டி கழுவி கொண்டு வந்துட்டோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கூழை வந்து வெளியே அடுப்பில் தான் காய்ச்ச போகிறோம். வெளியில் வந்து அடுப்பை மூட்டி இப்போ பானையை வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போறீங்கம்மா? தண்ணி ஊற்ற போகிறீங்களா? ம், ஓகே, தண்ணி ஊற்றுங்கள். ஊற்றி காணுமா தண்ணி?
நான் ஊற்றுவோம். நீங்கள் முதல்ல என்ன செய்யுங்க, கொண்டு வந்து போடுங்க.
எல்லாத்தையும் கொண்டு போட்டா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போடுவோம். மீன்
இருக்கு மீன் அதில். மீன்
மீன், இறால்,
வெளியில் வைங்க கலவை
இறால், பைத்தங்காய், நண்டு. ஆமாம், இதோட இப்போ உப்பு, மஞ்சள் தூள்.
போடணும். கொஞ்சம் கொதிச்ச போட நல்லா இருக்கும். போடும்.
சரி, மஞ்சள் தூள் இப்பயே போடுவோம்.
சரி,
கனவா கனவா.
ஓகே, இதெல்லாம் போட்டு அவிய விடுவோம். மஞ்சள் தூளும் போட்டு உப்பு கடைசியாக போடுறதா?
இப்போ போட தமிழ் இப்போ இல்லை, ஒரு கொஞ்சம் கொதிக்கட்டு. இதை கொதிச்ச போட நல்லா இருக்கும்.
ஓகே, மஞ்சள் தூளை போடுங்க. தண்ணி வேணாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு மஞ்சள் தூள் போடுவோம். என்னம்மா கொஞ்சம் நிறையவா போட்டுட்டா அப்போ தான் அந்த கொஞ்சம் வெடுக்கு வந்து மறக்காது. ஓகே, மஞ்சள் தூள் போட்டு தண்ணி கொஞ்சம் போடட்டா?
ஓ
இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி விடுவோம் நல்லா. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம், இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் அவிஞ்சு வேற ஒன்று வேணாமா? இதுக்கு வந்து நிறைய இப்போ நான் திருப்பியும் மரவள்ளி கிழங்கு நிறைய எடுத்து வச்சிருக்கிறேன். இதை மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் இதெல்லாம் அவிய விட்டு போடுவோம் வேணாமா? போட்டால் தான் கரையாமல் இருக்கும்.
ஓ
சரி, ஓகே, உப்பும் கொஞ்சம் போட்டு அப்படியே அவிய விடுவோம் நாங்கள்.
இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னா முருக்கங்கீரை அடுப்பு மாதிரி இது
சரியா? ஓ, அடுப்பும் வேகமாக இருக்குது. இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உப்பு போடுவோம்.
காணாதான் வரும்.
காணாட்டி திருப்பி போடுவோம் தானே. உப்பையும் போட்டுட்டு இதை வந்து மூடி விட்டு அவிய விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கே அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு பாருங்க, எவ்வளோ மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். முதல் காட்டைக்கே இப்போ பாருங்க 2 கிலோவுக்கு கூட மரவள்ளி கிழங்கு வந்து வெட்டி கழுவி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா
2 கிலோவில் அரை கிலோ டீ சாப்பிட்றோம் இருக்கு. வாங்க
மரவள்ளி கிழங்குனா நல்ல விருப்பம். அவிச்சு சம்பல் போட்டாலும் நல்லா இருக்கும். சரி, அவிச்சு சம்பலோட சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். மரவள்ளி கிழங்கு கூழுக்க போட்டாலும் நல்லா இருக்கும். மரவள்ளி கிழங்கு இறைச்சி கறிகளுக்கு போட்டு வச்சாலும் நல்லா இருக்கும்.
மரவள்ளிக்கிழங்கு கஞ்சி.
கஞ்சி நல்லா இருக்கும். மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறி நல்லா இருக்கும். ரொட்டிக்கு மரவள்ளி கிழங்கு நல்லா இருக்கும். எல்லாத்துக்குமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இவ்வளோ மரவள்ளி கிழங்கையும் போட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கூழ்லேயே வந்து கூட சாப்பிட்றேன்னா இந்த மரவள்ளி கிழங்கு தான் தேடி தேடி எடுத்து சாப்பிட்றேன். இப்போ நிறைய போடுறேன் தானே இன்றைக்கி வழியாக சாப்பிடுவோம். ஓகே வாங்க பாருங்க எப்படி அவிஞ்சு வந்துட்டாங்க. வந்து தால் கிழமை எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு இப்போ மரவள்ளி கிழங்கு போடும். ஓகே, ஆமாம், இதுவும் கொஞ்சம் நல்லா அவியட்டும் என்னம்மா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து தேங்காய் சொட்டு வந்து உடைச்சி வைக்க போகிறோம். இந்த தேங்காய் சொட்டு வந்து உடைச்சி சின்ன சின்னதாக வெட்டி வச்சோம்னா கூழுக்குள்ளே போட்டு முடிக்கலாம். மற்ற வந்து கையில் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து கையிலையும் எடுத்து சாப்பிடலாம். பார்த்தீங்களா?
பாருங்க நைஸா. ஓய்,
ம்.
புளி மிட்டாயா? தேங்காயில் என்ன புளி மிட்டாய் செய்யறது? நாங்கள் தேங்காய் சொட்டு கூழுக்கு வந்து தேங்காய் சொட்டு தண்டுறோம். ஓகே, வடிவா அது
கை கவனம், கழுவி போடுறதானே.
ஓகே. பாருங்க இப்படி சொட்டா கலந்து வருது. என்ன தேங்காய் இருக்காமா?
ஏன் போடுமா?
ஓ, இது என்ன எனக்கு மட்டும்தான் இது காணும் போல இருக்கு. கூழுக்க போட்டு கடைசி குடிக்க.
இன்னொரு பாதி இருக்குது அதில்.
அந்த பாதியை எங்களுக்கு போடுவோம். வடிவா வெட்டி பைப்பம் கூழுக்க போட்டு குடிக்கலாம். இல்லை கூழுக்க அப்படியே போட்டும் போடலாம். இல்லாட்டி கீழே வச்சுட்டு நாங்கள் கூழை நாங்கள் குடிக்கிற கூழுக்கையும் போட்டு குடிக்கலாம்.
போட்டு தாங்க.
இல்லாட்டி கையில் இப்படி வச்சுக்கொண்டு கூழை குடிக்கிட்டு கழிச்சும் குடிக்கலாம். நல்லா இருக்கும். ஓகே, அது மட்டும்
அது புகை வரும்.
சரியா?
ம்.
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, மூக்கங்கீரை பிடிங்கி வச்சு நாங்கள் உருவி தந்தவர் அப்பா, நான் கொட்டி விட்டேன் கவிட்டு. சரியா?
ஆ
இப்போ நாங்கள் அவிச்சு வச்சிருக்க திருக்கையை வந்து போட போகிறோம்.
ம்.
திருக்கை வந்து அவிச்சு தான் கிடந்தது, அதனால கடைசியாக போடுறோம்.
ஆ.
மரவள்ளிக்கிழங்கு பாவம்
அவிஞ்சிருக்க மட்டும் தான் நினைக்கிறேன் பாருங்க.
நல்லா அவிஞ்சிட்டு இந்த
ஆ, அவிஞ்சா சரி. நீ மற்றதெல்லாம் போடலாமா? ஓகே, நீ மற்றதெல்லாம் போடலாம்.
போகலாமா?
ம்.
இப்போ இதுக்கு நீங்கள் எடுத்துட்டீங்களா?
ஓ நீங்கள் போ. ஓ
ஓகே, இப்போ நாங்கள் இதுக்கு முருங்கைக்கீரை போட போகிறோம்.
அரைச்ச மிளகாயெல்லாம் கொண்டு போடுங்க.
சாலியக்கா அக்கண்டு எடுத்து கொண்டு வந்தாங்களா?
இங்கே நான் நிற்கிறேன்.
ம் ம் முருங்கங்கீரை போட்டு இந்த புகை தான் வருது.
என்ன தேங்காய் பூ போடைக்க சாரி கொஞ்சம்
ம் சரி, ஓகே. சாலைக்கா அப்படியே விடுங்க. உரைப்ப இங்கே பாருங்க, உரைப்ப எப்படி இந்த இதே விட உரைப்பு நீ கேட்டியன்னு
இது காய்ச்சி
இது வெங்காயம் போட்டால் சரியா? சம்பல் மாதிரி சாப்பிடலாமா?
இந்த உரைப்போட சரியா கதை இன்னைக்கு.
எல்லாரும் மாதிரி தானே ஆசைப்பட்ட நீங்கள்.
அளவாக போடு, அளவாக போடு, அளவாக போட்டுட்டு பார்த்து
ம் ம்.
பார்த்து போடும்.
போடுங்க போடுங்க, அப்படி போடுங்க. கிண்டட்டுங்க. இதுக்குள்ள என்னென்ன மிக்ஸ் பண்ணீங்க சொல்லுங்க.
பாருங்க, எல்லாம் சொல்லிட்டேன்.
அதுக்கு என்ன
நாங்கள் போட போட காட்டிட்டோம்.
சரி, இப்போ நாங்கள் இதுக்கு
எதுக்கு இதுக்கு உள்ளி, மிளகு, சின்ன சீரகம், செத்தல்,
இப்போ போடுறது சின்ன சீரகம்
ஆ இஞ்சி
வேற என்னம்மா, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா அரை அரைண்டு அரைச்சிருக்கேன். போடுங்க சாலையை கஞ்சி.
தானாதன் சொல்லிக்க கேட்கும். இந்த நான் எடுத்து ஊற்றிட்டு வரேன்.
கூழ் குடிச்சா மூக்கால ஊத்துவோம்.
எங்கே போறீங்க? பயணம் நேற்று வேண்டாம். ம்
ஓகே, ஆ உரைப்பா இருக்குமா? இல்லை தானே?
என்ன அதை சாப்பிட்டுலாமா என்ன?
ஓகே, இப்போ என்ன செய்யணுமாம்மா?
வாசம் வருகிற மாதிரி.
வாசம் வருது. முக்கியமாக இது கொஞ்சம் கொதிக்கணுமா இல்லாட்டி?
ஓ கொதிக்கணும்.
ஓ, இதை கொதிச்ச பிறகு தான் ஒடியல் மா போடும்.
ஓகே, கொதிக்கட்டும்.
ஒரு கொதியாக மிளகாய் எல்லாம் அவிய விட்டு.
இப்போ நல்லா வந்து கட்டியாக புளி கரைச்சி வச்சிருக்கோம். இவ்வளோ விடட்டா இல்லாட்டி
ஓ, விடு விடுங்க விடுங்க.
வெள்ளாதையும் விடுறதோ?
புளியை சொட்டு
கொஞ்சம் எடுத்து வைங்க.
பாருங்க கிண்டி.
இப்போ தான் சாப்பிட்டு பார்க்கலாது. வாயில புளி வச்சுறாங்க, புளி வேணாம தான்.
அப்ப மிதை கொஞ்சம் கொஞ்சம் விட்டீங்களா? கொஞ்சம் ஓ அதான் கொஞ்சம் விட்டாங்க.
மா போடுவோம்.
காணும் சரி காணும்.
ம்.
அப்படி கரைச்சி வைங்க, காணாட்டி விடுங்க.
ரைட்.
மாப்போட இன்னும் காணாம இல்லை.
ஓகே, இப்போ போடுங்க அதை.
சரி வர. ஆ.
ஓகே, இப்போ புளியும் விட்டுட்டா மாதிரி கொஞ்சத்தால ஒடியல் மாமா போட்டுடணும்னா கண்டா கண்டு ரக்கிறதா வேலை என்ன
ம். கொஞ்சம்.
அதை கொண்டு வந்து
கட்டியா வந்துடும் போல ஒடியல் மா போட.
ஓ.
சோறு கொஞ்சம் போட்டு.
ஆ
ஆ.
எங்களோட அம்மாக்கள் என்னண்டா அந்த நேரம் கூழ் காய்ச்சினா சோறு, தேங்காய் சொட்டு, முருக்கங்கீரை எல்லாமே போட்டு தான் காய்ச்சுறது.
ம். ம்.
இந்த விருப்பக்காரன்
ஆ. இது நல்ல ஒரு கிண்டல். ஆனால் கூழ் குடிச்சா சாப்பிடலான்னுவாங்க. என்ன சஜி?
நீங்கள் இதை சாப்பிடுங்க. என்ன வந்து
ம்.
எல்லாம் வந்துட்டு தான்.
சரியா?
சரி, ஓகே.
ஓகே, இப்போ வந்து கடைசி தருணம். ம். ஒடியல் மா.
ஒரு வாரம் என்ன செய்யணும்? இந்த கொடியல்மா என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
முதலாவதாக ஊற விட்டுட்டு,
ம்.
புட்டை வச்சு தரணும் மாமா.
இல்லை இல்லை, இந்த தண்ணி ஒரு கயர் தண்ணி வரும்,
அப்போ ஆ
ஆ.
அதை வடித்து ஊற்றிட்டு அதை பூரா நல்ல வடிவாக நல்ல சீலை துண்டில் போட்டு புழிஞ்சு அந்த மாவை எடுத்து அந்த மாவை திருப்பி கரைச்சி போட்டு தான் ஊற்றுவோமா எப்போ.
ஆ ஆ ஆ கயறாது, அப்போ தான் கயறாது.
ஓ, இப்போ சொல்லி தந்துருக்கு செய்யுங்க. நான் இல்லாத காலத்தில் செய்யுங்க.
ம். ஏன் வெளிநாடுங்க போறீங்கம்மா?
அப்படி நீங்கள் சொல்லக்கூடாதம்மா.
ஏனம்மா
எங்கேயும் போகலாம் வரலாம், இல்லாமையும் போகலாம்.
அப்படி நீங்க சொல்லக்கூடாதம்மா. ம். ஓகே,
இப்போ இருக போகுது.
இப்போ இருக்க போதா அப்போ இருக்கோமா?
ம்.
எங்கட கூழ் வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு பாருங்கள்.
ம்.
ஓகே, உங்களுக்கு உரைப்பு காணாட்டிக்குள்ள கொஞ்சம் போடலாம்.
ஓகே.
போடுங்க, போடட்டா சச்சாரியம்மா.
ஆ போடும். ஓகே, எங்களோட கூழ் வந்து நல்லா ரெடி ஆயிட்டு இப்போ வந்து நாங்கள் சட்டிக்கை விட்டு எடுத்து கொண்டு போய் குடிக்க போகிறோம்.
ம்.
ஆ
ஓ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கூழ் வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் சொட்டு. தேங்காய் சொட்டை வந்து நாங்கள் இப்படி போட்டும் குடிக்கலாம், இல்லாட்டி எங்கட கூழுக்க போட்டு குடிக்கலாம். அப்படி கூழ் குடிக்க ஒன்று ஒன்று எடுத்து குடிக்கலாம். இப்போ நாங்கள் கூழை எடுத்து விட்டு குடிக்க போகிறோம். ஓகே, அப்போனா எனக்கு நானே போடணுமா? உங்களுக்கு நீங்களே போடணும். அதில் முக்கியமான மரவள்ளி கிழங்கு தேடி இருப்போம். இந்த மரவள்ளி கிழங்கு கூட காணையில். ம். ஓகே, சுட சுட குடிக்கலாம்.
எப்படி இருக்கு? உங்களப்பா கொடு. வேறு லெவலில் இருக்கு.
கொஞ்சம் காணும்.
சுட சுட குடிக்க நல்லா இருக்கும். சுடு சுட சுட தான் குடிக்கணும். ஓகே, நம்ம குடிப்போம். நிறைய நாட்களுக்கு பிறகு கூழ் வந்து காய்ச்சி குடிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாக்களை காணையில் அவங்களும் விரட்டுமே. நாங்கள் அவங்க வர மட்டும் பார்த்து கொண்டு இருக்கலாது, அவங்களும் வந்து குடிக்கட்டும், நாங்களும் குடிப்போம். ஓகே அப்புறம் லோகிதன், எப்படி இருக்கு கூலன்னு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும், பார்க்க ஆசையாக இருக்கு.
நல்லா இருக்கா? பார்க்கவே ஆசையாக இருக்கா? இருங்க தம்பி, உங்களுக்கு தான்.
கிட்ட எடுத்து காட்டு கூட, கிட்ட எடுத்து காட்டு வழியா
ஆ கிட்ட எடுத்து காட்டுட்டா கிட்ட.
பார்த்து ஆசைப்படணும் பார்க்குறாங்க.
எல்லாருமே நீங்கள் குடிக்கிறத பார்த்து ஆசைப்படுவாங்க.
ம்
என்ன கபில்
ம் சட்டி போதுமா?
குடிங்க. என்னையே தான் நீங்கள் குடிக்க விடாமல் உழப்ப வச்சுட்டீங்க.
கபில் சட்டி போதுமா இல்லை?
எத்தனை நாள் நீங்கள் கூழ் குடிச்சு?
கபில சூம் பண்ணி எடுத்து போடுங்க.
நாலு மாதம் கணக்காக இருக்கும்.
ஆ மாத கணக்கு.
நாலு இல்லை மாதம் கணக்காயிடுச்சு.
கொழும்புல யார் குடிச்சா கூழ் காய்ச்சி தரேன்?
அங்கே எங்கே போய் காய்ச்சி
உன்னைய வா வான்னு சொன்னால் வர மாட்டாய்.
அங்கே கூழுன்னு சொன்னால் தெரியும் அவங்களுக்கு என்ன கூழுன்னு.
கூழ்
நாங்க இது நான் இப்போ இதோட மூணாவது ரவுண்ட்.
மூன்றாவது ரவுண்ட் போகுது.
மற்ற எங்களோட ஒரு கதாநாயகன் வந்திருக்கிறார். அந்த என்னென்ன பார்த்த நேற்று படம்
நேற்று பார்த்த படம் என்ன டியூட்டா?
ஓ
டியூட் நடிகர் ஆக்டர் வந்திருக்கிறார்.
டியூட்.
அவரை கொஞ்சம்
ஓகே கபில், தேங்காய் சொட்டு அது எடுத்து குடிங்க.
அதுக்குள்ள போடுறதா இதை?
ஓ இதை போடுறது உங்களுக்கு போடுங்க, நான் சூடாக எடுத்துகிட்டு வரேன். சரியா? குடிங்க ஐயா, குடிங்க. உள்ள அப்படி இருக்கு.
சூறாக
பேசண்ட விருப்பத்துக்காக இன்றைக்கு கூழ் காய்ச்சினேன்.
ரோட்டுக்குள்ளே போட்டு
பாருங்களேன்.
ரெண்டு கால் சரி, ரெண்டு கால்
நம்ம அந்த நண்டை கூட தம்பிக்கு.
சப்பி சாப்பிடுங்களோ நான் நண்டு காலெல்லாம்.
சதி எடுத்து கொடுக்குறது கையில கொடுக்குறது.
கபில் சப்பி வழியாக சாப்பிடுங்க. குடிச்சு காட்டட்டாயில் தெரியாட்டி எப்படி கூழ் குடிக்கிறேன்டி.
எங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்குது.
அப்படி இல்லை சதி, வீடியோ கண்டே நாங்க வடிவா ஸ்டைலா.
டீசெண்டாக குடிக்கிறாங்களா?
ஓ இதே நீ வீடியோ பண்ணினா பிடிச்சி பார்த்துட்டு
நீ நீ கோப்பையில் போடாமல் இந்த பிலா அதை செஞ்சுக்கலாம். பிலா செஞ்சால் குடிச்சிக்கலாம்.
பிளா செஞ்சிருக்கலாம், பிளா இருக்கு செய்ய தெரியும். இப்படி குடிச்சிருக்கலாம்.
அதில் கொஞ்சம் தான் டேஸ்ட் ஆகும்.
இந்த இந்த இது போட்டு சாப்பிடுங்க.
ம்.
போட்டுட்டா உங்களுக்கு போட்டு விட்டுட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். போட்டு சாப்பிடல வேணாம்.
இப்படி மச்சானை கொஞ்சம் போடுவோம்.
மச்சானுக்கு கொஞ்சம் போட்டு கொடுங்க.
பூ பூரா தூவி விடணும் சாப்பிட்டுட்டு.
மேலாக பார்த்துக்கோங்க.
எப்படி சூப்பராக இருக்குல்ல?
உங்களுக்கு மேலாக பார்த்துக்கோங்க, கபிலுக்கு மேலாக பார்த்துக்கோங்க.
இருக்கு, நான் போட்டேன்.
போடி.
நான் அடுத்த தரம் விட்டு குடிக்கிறேன்.
ஏன் சாப்பிடுங்க தேங்காய் தேங்காய் சொட்டு?
இப்படி தான் குடிக்கணும். ஆ
ஏன் சாப்பிடு தேங்காய் சொட்டு?
தெரியலே,
தெரியாது எனக்கு.
தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதனால வேணாம். பாருங்க, அங்கால சாப்பிட்டு போடுறதுக்கு முள் போடுறதுக்கு இங்கே அளவாக குடிச்சிட்டு போயிட்டுருக்குறா. வருவா, இங்கால குடிச்சு கொண்டிருக்கிறான்.
அவன் மூன்றாயிரம் ரவுண்டோட போயிருக்கா வருவான்.
அவள் மூன்றாவது ரவுண்டோட போயிருக்கிறா. கயனி
அதே ஒழுப்பி விட்டுட்டீங்க அரை.
அரைகுறையாக அனுப்பி விட்டுறான். பிள்ளைய குளிச்சு அனுப்பி விட்டுருக்காங்க. இப்போ அரைகுறையாக அனுப்பி விட்டாங்க. ஓகே, நானும் இப்போ குடிக்க போகிறேன். இது ஓகே.
கூட குடிச்சு குடிக்கணும். கனகராம போயிட்டு அப்படியே வேஷம் எடுத்துட்டு.
மறுபடியும்
ஐயா ஐயா நண்டு அப்பா தாத்தா தருவேற.
தேங்காய் சொட்டு தான் நல்லா இருக்கும்.
ம்.
கூழுக்கு போட்டு குடிக்க தேங்காய் சொட்டு
அப்பா பிள்ளைக்கு பெரிய நண்டு ஒன்று போட்டு தத்தெடுத்து
இறால் சரியா போட்டுட்டு ஓகே பார்த்தீங்கன்னா
வாய வாய வாய.
ஓ அதான்
பாருங்க, குடும்பமாக இருந்து கூழ் குடிச்சு கொண்டு இருக்காங்க.
நண்டு ஒன்று போட்டு தரட்டா பிள்ளைக்கு?
நல்லா இருக்கு கூழ்.
ம்.
லோயினாக்களுமே கூழ் குடிச்சு மாசக்கணக்காகும்.
நாங்களும் தான் சாஜி.
நாங்கள் மாசக்கணக்காக தான் ஆகுது. ஆனால் லோயினாக்களுக்கு பெருசாக வாய்ப்பே கிடைக்கிறடியே.
ம்.
இங்கே வந்தால் தான் அப்படியே காய்ச்சி கொடுக்கலாம். வாண்டாலும் வர மாட்டான். ஏதோ
வந்தா ஓடிடுறது. என்ன கவின்?
வந்தா ஓகே.
போனாங்க.
முதல் 2 பேர் இருந்தோம், அப்புறம் 4 பேர் இருந்தோம்.
ம்.
இப்போ எங்களோட குடும்பமே வந்துட்டு, முதல் குடும்பமே இப்போ தான் எல்லா குடும்பமும் வந்து 2 பிள்ளைகள் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால்
ம்.
கிட்ட மொத்த காட்டுறீங்க.
கூழ் அடிக்கிற வழியை பாருங்க எல்லாரும்.
பாபம் ஹலோ. ஆ ரைட். மூக்கெல்லாம் அப்படி சாப்பிட்றான்.
கூழ் எப்படி இருக்கா அஸ்மி? சூப்பராக இருக்கா? உண்மையா நல்லா இருக்கு.
இந்த தீட்டை கிழங்கு எப்படி இருக்கு?
ரித்திக் எப்படி இருக்கு? ஆ ரித்திக் எப்படி இருக்கு? எப்படி என்னன்னு கையால் செஞ்சு காட்டுங்க. அப்ப என்ன செஞ்சு காட்டுனீங்க?
அங்கே பாருங்க அம்மா செஞ்சு.
ம்.
இப்படி இப்படி இப்படி. பாருங்க எப்படி நண்டு சூப்பர்.
<laughs>
இது கூழ் உண்மையா நல்லா இருக்கு. குடிச்சு இப்போ எப்படி நான் ஒரு 4-5 தரம் போய் கொண்டிருக்கு. ஓகே, இதோட காணும்.
நானும் தான் இதோட.
ஆ
இதோட எனக்கு காணும்.
இதாங்க.
ஓ நிறைய கிடக்கு.
போட்டு கொஞ்சம் கொடுக்கணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழ் பார்த்தீங்கன்னு சொன்னால்
சூப் இல்லை அஸ்மி, கூழ்.
எனக்கு அதே வந்து கொண்டு போயிடு.
ம்
வாயில் வந்து கொண்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நிறைய நாட்களுக்கு பிறகு கூழ் காய்ச்சி குடும்பமாக எல்லாருமா சேர்ந்து இருந்து சாப்பிட்டு பம்பல் அடித்து கதைச்சி சிரித்து எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன ரித்தி?
அம்மா அப்படின்னா ஒரு ஃபன்
அப்படியெல்லாம் ஒரு ஃபோன்.
இதே மலையில் அடி வழியில் வச்சு குடிச்சுக்கலாம்.
ஓ, மலையில் அடிவழியில் வச்சு குடிச்சிருக்கலாம். மழை
இந்த மூக்கில் உங்களுக்கு என்ன நடந்த?
மூக்குல ஒரு நுள்ளு பிராண்டி ஒன்று புராண்டி விட்டுட்டு எனக்கு. அந்த நுள்ளு பிராண்டி எனக்கு முன்னாலே இருக்கு.
பாடுங்க.
இவரா?
அந்த நுள்ளு பிராண்டி இந்த இருக்கு. இந்த நுள்ளு பிராண்டி
அது பூனைமா அம்மா, அது பூனை.
சிரிப்பை பார்த்தியா? பூனை பூனை பிராண்டி விட்டுட்டு.
ஆ பாப்போம் பூனை.
ஓ, இந்த பாத்தியா பூனை குட்டி புராண்டி இங்கே மூக்கெல்லாம் காயம்.
ஆ பூனை குட்டி தான். ம்
என் அம்மாவோட போய் தரவே மாட்டேன். என்னட்ட தான் என்ன கள்ள வேலை செஞ்சாங்களோ எல்லாம் என்னட்ட தான் வந்து சொல்றது செய்யறது.
ஆஹா.
ஓ, ஆனா போய் சொல்றது தாயிட்டா அம்மா சுத்தி அடிச்சுட்டா அடிக்கவே மாட்டேன்.
ம்
அடிச்சுட்டான்னு போய் போய் சொல்றது என்ன ரித்தி? ஓ, எல்லாத்துக்கும் ஓகே.
ம்
உங்களுக்கு வேணுமா? ஓகே, நண்டெல்லாம் தப்பி சாப்பிடுங்க. நண்டு விருப்பம் தானே?
ம்
அவங்க நண்டு விருப்பம் இன்னைக்கு சாப்பிடல போல.
இன்றைக்கு சாப்பிடல, அதான் நான் போய் சாப்பிட்டேன். ஓகே, இங்கே இங்கே நண்டு விருப்பக்காரன் இந்தியா நண்டு விருப்பம் கையில் நல்லா அணைஞ்சு போட்டு அம்மா இப்போதான் குளிப்பாட்டிட்டு கொண்டு வந்து
அவருக்கு நான் விருப்பம் தான்.
ஏன்னம்மா குளிப்பாட்டி விட்டீங்க நீங்கள் சஞ்சியை?
வச்சிருக்கு.
குளிப்பாடையில் சரி முழுவாடிட்டு வந்து
முழுவாட்டு.
ஆமா, அவனை முழுவாட்டி விட்டீங்க, எப்படி இருக்காங்க?
ஓகே
அவரோட சேர்ந்து நம்மளும்.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மையாக நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து ஃபேமிலியாக இருந்து சாப்பிட்டு பாருங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இருந்துட்டு எப்பயாவது நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் குடிக்கிறதெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படியுமே என்ன சொல்கிறது,
நேற்று ஞாயிற்றுக்கிழமை.
ஒரு ஆசை ஒன்று வரும்.
ஒரு ஆசை ஒன்று வரும், கூழ் குடிச்சு கழிச்சு குடிக்கணும் போல். ஓகே
எங்களுக்கும் சில வீடியோக்கள் பகைக்க அப்படித்தானே.
இருக்கும். அதான் இந்த சுயசன நேசம் தான் தெரியுமா, எந்த ஃபோன் எடுத்தால் அந்த சாப்பாடு வீடியோ தான் வரும். என்ன அந்த என்ன பார்க்குறோமோ அதான் கூட வரும். அதே மாதிரி நான் கூடுதலாக பார்க்குறது சாப்பிட்றது தான். சாப்பாடுண்டா சரியான விருப்பம். அதுவும் விதவிதமாக எப்படியெல்லாம் சாப்பிடணும்னு யோசிப்பேன்.
எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மா எப்ப பார்த்தாலும் சோறு சோறு.
சோறு சோறு அதுதான். ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தேங்காய் சொட்டு தேங்காய் சொட்டு
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
தேங்காய்.
பாய்.